மச்சான் என்னடா தங்கச்சி பொழப்புல பொழப்பு தூக்கு.
என்னடா மச்சானா என்னடா முறைய மாத்துற?
ஏய் ஏய் ஏய், ரேட்டு பேசியாச்சு, தூக்க சொன்னா தூக்கு.
ஐயோ இவ அட என்னங்களா நடக்குது என்னைய வச்சு? கிட்டத்தட்ட அதுவும் என்னைய மாதிரிதான் இருக்கு, அதையே புடிச்சு பாருங்க.
ரெண்டு ரூபா கொஞ்சம் ரெண்டாயிரம்.
ஆ ரெண்டாயிரம் ரூபாய்.
போட்டா எடுக்கல.
அப்ப என்ன தூக்குது? மயிலா தூக்குது.
நல்லா தூக்கு.
ஆளு குட்டியோட லேடி.
காது கை நீட்டி வாங்கிட்டோம்ல. என்ன
மாடு வாங்க வந்தேன். எஞ்சாலு ஐயாவே பணம் டொங்கு டொங்குன்னு வச்சிருக்கேன்.
அவன் தூக்க சொல்றான், எங்க தொங்குது?
சும்மா இல்ல,
தொங்கு தொங்குன்றே உள்ள என்ன காணாமடா.
தொங்கிக்கிட்டு தானடா இருக்கு. அப்புறம் என்ன ஏன்
எங்கடா இருக்குது? பொய் சொல்ற பிராடுகிற மாமா தூக்க சொல்ற.
கட்ட புள்ள கொட்டா புள்ள
கட்டமுள்ள குட்டமுள்ள கருகமணி ஓட்ட உள்ள.
இதுக்கெல்லாம் நூத்தம்பது ரூபாய்க்கு மேல கொடுக்க முடியாது. ரெண்டாயிரம் சும்மா இருக்கும்.
ஒண்ணும் தெரியலையா?
ரெண்டாயிரம் சும்மா இருக்கும்.
தெரியல தெரியலடா, தெரியல தெரியல
போன மாசம் என்னடா
யோ
ஏய் அத்தை தண்டி ஆள மிரட்டிட்டானடாவே.
அடிக்கிற மச்சான்?
தெரியலையா?
என்ன வரையில எல்லா பட்டனும் போட்டிருந்தாரு, இப்ப பட்டெல்லாம் கலந்து கிடக்கு.
மச்சான்,
மச்சான் கை இங்கே கிளப்பம் எங்கே? ரெண்டு ரூபா.
ஐயோ நெஞ்ச வலிக்குதுடா.
ஆமா ஆமா, ரெண்டு ரூபாய்னு முடிச்சு விடுங்க.
ஏய் காது கை நீட்டி வாங்க.
சரி
காது காது கை நீட்டி
இல்லடா கணத்தவன் கணத்தவன் ஆளு ஏறி.
ஏய் ஏய் மூணு பேரும் என்னை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அப்புறம் என்ன மத்துக்கு நாடகத்துக்கு வர்ற?
இனி நாடகத்துக்கு வந்தது இந்த பயத்தை விடுறதுக்கா?
விடு அவனும்.
ரெண்டு ரூபா பேசிருக்கே.
ஏய் போ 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 போ. ஏய்
என்ன என்ன எப்படி கிளம்பிட்டேன்?
போ போடா போ.
வா
ஏய்
வா. ஏய் புளுத்துடி, ஏய் புளுத்துடி, ஏய் புளுத்துடி, வா வா, நாலடி வா.
ஏய்
நான் ரெடி அம்மா, நீங்க ரெடியா? நான் ரெடி அம்மா, நீங்க.
நான் ரெண்டாயிரம் பேச அவன் நான் ரெடியான அவன் கேட்கிறான்டா.
இல்ல
என்னடா ஆளுங்க ஆளை ரெண்டாயிரம் அவன்
அங்க பாரு, லவ் பண்ண நான் ரெடி. நீங்க
காசு மயிர் வாங்கணும் இல்ல, அப்புறம் என்ன நான் நாரோடி நீ போடுற?
அம்மா உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன்.
எனக்கு எப்பயுமே
ஹார்லிக்ஸ் மாறிவிடு நான்
மயிறு இந்த பாலத்துக்கு
என் அப்படியில் சாப்பிடத்தான் நீங்க ரெடியா?
ஒத்து ரூபா உனக்கு தாரேன், என்ன பாப்பழம் புடிங்க தந்து நைஸ் பண்ண பார்த்தேன் பார்த்தேன்.
ஐயோ ஐயா.
என்ன சிலிப்பு, என்ன சிலிப்பு?
டே, மாடு நல்ல மாடா இருக்கு, நல்லா தவம் பார்த்தா அங்க போய் மோந்து பார்த்துட்டு வந்துருது.
ஐயோ, ஒரு பைத்தியத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னொரு பைத்தியத்துல மாட்டி இன்னொரு பைத்தியத்தையும் மாத்திக்கிட்டு.
யாரு?
உன்ன உன்ன உன்னம் இங்கே
யார் ஊனம்?
ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ
யார் ஊனம்? ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான்.
என்ன உள்ள
ஆட்டுக்கள் குத்துறது, கொட்டில குத்துறது, கொலையில குத்துறது, கொலை குத்துறது, ஆட்டுக்கள் குத்துறது, குத்துற குத்துறது, அட்டுல குத்துறது.
மறுபடியும் முதலந்தா.
அடே தம்பி, நீ வியாபாரம் இங்க முடிஞ்சு வேற ஊரை பாரு.
யார் முடிஞ்சா? இன்னும் ஒன்னும் ஓடலையங்க.
என்ன
ஊர்ல போ.
அட்டு குத்துற, கொலை குத்துற,
கார்த்திக் ராஜா போன
அண்ணனு குத்த வராரா?
வா வா, ஏய் வா, ஏய் வா வா.
நம்ம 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 மூணு பேரும் சூப்பர் தேப்படா.
ஏய்
நீ ஏன்டா
இங்கே வப்புனாக நடிக்கும் எனது அன்பு சகலை
இங்க வாங்கடா.
எனது அன்பு சகலை திரையத்துறை சேர்ந்த கார்த்திக் ராஜா அவர்களுக்கு வாகனம் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
ரெண்டு துண்டா வாங்குற?
பெருசா சால்வை போட உருவம் பெருசு இல்லையா? சும்மா விட்டு ஆள் பார்த்து போட்டுயா வச்சியா?
ஏன்டா
எனக்கு பன்னாடை ஒத்திய சீ பொன்னாடை ஒத்திய மச்சான் மருதமணி
உனக்கு இந்த துண்டு பத்தாதுடா.
உன் செவரொட்டியை லைன் பண்றேன். நன்றி சார். கருங்குளம்
எனக்கு பொன்னாடை ஒத்தி பெருமைப்படுத்திய
ஏய் கருங்குளத்தை விட்டுட்ட.
கருங்குளம் கருங்குளம்
கருங்குளம் சொல்லு.
நல்லா இது பண்றான்டா. அடிக்குதா?
எனக்கு பொன்னாடை ஒத்திய கருங்குளம் டம்
கருங்குளம்
எனக்கு பொன்னாடை ஒத்தி பெருமைப்படுத்திய கருங்குளம் கிராமத்தார்களுக்கும் ஓட்டுநர் சங்கமா
ஓட்டுநர் சங்கம், மெக்கானிக்,
அனைத்து ஓட்டுநர்கள், மெக்கானிக், சப் கான்ட்ராக்டர்கள்,
ஓட்டுநர், மெக்கானிக்கு, அத்தனை அன்புலகம் இருக்கு, சப் கான்ட்ராக்டர்,
சப் கான்ட்ராக்டர்
டெய்லர்.
அத்தனை அன்புலகம், டெய்லர் எல்லாருக்கும் நன்றி. நான் போயிட்டு காலைல வரேன்.
அப்புறம்
வேண்டாம் பண்ணுங்க.
வாமா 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 வல்ல இன்னா போமா.
வாமா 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 வரல போமா.
கடைசியில என்னை மாமாலா கோட்டை வந்தீங்களா?
சூப்பர் பீஸ் ரெண்டாயிரம்.
இங்க வாயே. யோ யோ,
ஏத்தா உன் வாடகை எடுத்ததுக்கே சூப்பர்ன்றானே, உன்னை வாடகைக்கு எடுத்திருந்தா
இங்க வா, இங்க வா. வாடகை இங்க வா. நீ ரொம்ப பேசுற, உனக்கு ஒரு வேலை கொடுக்குறேன், நில்லு. எடுங்க நம்ம ஐட்டத்தை. இங்க வா. இதை ஊது, இதை மட்டும் ஊதி இப்படி போ.
அம்மா நான் கீழே சங்கு ஊதுறாளு.
ஏ நீ மொத இந்த சங்க ஊது, அப்புறம் கீழே ஊதுறியா?
ஐயா நான் இந்த விஷயத்துல ஃபேமஸான ஆளு.
ஏ லூசு பையல, நீ மொத ஊது.
இந்த விஷயத்துல
ஹலோ ஹலோ,
ஏண்டா ஏ எடுவிட்ட பையல, அது என்ன மைக்கா?
சரி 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 சரி, கோச்சிக்கிறாங்க கோச்சிக்கிறாங்க கோச்சிக்கிறாங்க.
அங்க ஓத சொன்னா
ஊதுமையா ஊதுமையா, ஆனா ஊதி தொலையா.
நாளைக்கு ரூமுக்குள்ள கிறிஸ்து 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 எப்படி எல்லாம் வச்சு ஊதுவாங்க.
அதவே தெரியல, இதுக்கெல்லாம் சங்கம் கொடுத்து என்ன
இது வார செத்த இரு, இப்ப தானே வாயை தொடச்சுக்கிட்டு இருக்கேன்.
சங்கேன்னு இப்பதான் பாக்குறியா?
தம்பி பின்னாடி வாங்கிட்டு வாடா,
எதுக்குடா?
ஏண்டா
சங்கு ஈரம் கொடுத்துருக்குடா.
ஏண்டா லூசு பையல, சங்க பின்னாடி வச்சு ஊதுற, முன்னாடி வச்சு ஊதாம
என்ன மச்சான் திட்டுற?
ஊது.
ஊதுமையா. என்னடா அது சங்குக்கு வந்த சோதனை?
அம்மா ஓட்டையா இருக்குமா? ஓம்ட்ட காமி,
ஏய் சங்குடா ஓட்டதாயா இருக்கும்.
ஓம்டா ஓம்ட்ட காமிமா.
என்னது
நம்ம ரெடியா இருக்கோம்.
ஏ எதை ஊத போற?
சங்கு ஐயோ மேனேஜர் நிக்கிறார் தெரியலையே. Sorry sorry manager.
குட்டியான எங்கேனே இருக்கானடா இவன். நீ மூடு மருதமணி அரைஞ்சுருண்டா சக்கரை கட்டி. நீ எல்லாத்தையும் கம்பெனி கொடுக்குற ஊத்த முட்டை.
அப்படித்தானே சொல்லி கூட்டு வந்தீங்க. அப்புறம் கொடுக்கணும்னா எதுக்கு நாடகத்துக்கு வந்தேன்னு கேக்குறீங்க?
சிரிக்க முடியல.
குடும்பம்
அஸ்தலிக்கா
அழகா
லாலா குட்டோல் கப்பிமா கண்ணை கங்கம்மா மறையிருக்கிற கையா பாரம்மா.
ஆயிரம் மீன் பிடிக்க போனே ஆத்துல, ஐயோ கொக்கியில மாட்டிக்கிச்சு.
அந்த பிள்ளைய நீ தானே லைன் பண்ண முடிய ஆடு.
என்னது இது?
பஞ்சவர்ண பச்சை கிளி ஜெயப்பிரியா பத்தா கிளி.
என்னது?
அப்படி இல்லனே. பஞ்சவர்ண பஜ்ஜு கிளி மாமனுக்கு நீ புஜ்ஜ கிளி புஜ்ஜு.
பச்சை கிளி இல்ல, பூச்சி கிளி, பூச்சி கிளி, பூச்சு சொல்லுங்க.
புச்சு புச்சு
ஆ பொச்சுன்னு தானே சொன்னேன்.
மருதமணி சூப்பர் வாட்டியா இருநூறு ரூபா உங்களுக்கு அன்பளிப்பு.
பஞ்சவர்ணா பஞ்சா கிளி காசுக்கு ராஜா.
ஆளுச்சு சின்ன மாடு என்னடா சர்ச்சி மாடு மாதிரி.
சர்ச்சி
உனக்கு ஓரளவு பொருத்தா தராது.
ஆள் ஆளுக்கு வச்சிருக்கீங்க.
அது கீதங்க நெளிப்பாயிடா.
ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான், ஊருக்குள்ள உங்களை பேசுறாங்க.
என்ன புள்ள சொல்லு புள்ள சொல்லு புள்ள
ஆனா ஒன்னா ரெண்டா சொல்லி ஊருக்குள்ள உங்களை அட ஒன்னா ரெண்டா சொல்லி.
சின்ன புள்ள சவத்த புள்ள செந்தூரம் வச்ச புள்ள.
சின்ன புள்ள சவத்த புள்ள தூரத்தா வச்ச புள்ள போட்டு
என்ன செங்கக்கல்ல இருக்கிறியா?
என்னடா நீதான் ஜாலியா போடும்போது அப்புறம் கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
சரியான உன்ன மாதிரி போறாம புடிச்சோன்னா உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த பிள்ளை அவனுக்கு நிக்குது, என்னையும் ஏன்டா புடிச்சிட்டு? பொம்பளை நல்ல பொம்பளை வந்தா கிட்ட நெருங்கவே.
நீ அழுகும் போது எனக்கு என்ன பழக்கம், என்ன பழக்கம்? இந்த பழக்கம் உனக்கு தேவையா?
அப்ப வேணாம் கண்ணம்மா குத்திக்கிடுவான்.
ஏன்னா அடுத்து ஒரு ஜோடி இருக்கு, அடுத்து நான் கோடாங்கி வேஷம் போடணும்.
ஜோடி கிளி எங்க?
அதனால ஜெயபிரியா இங்க வா,
என்ன மாமா போங்கம்மா. இல்லையா?
நான் உனக்கு லவ் சொல்லக்கூடிய நேரம் வந்துருச்சு.
என்ன நேரம், நல்ல நேரம் வந்து பண்ண விட்டுட்டா ஊறி போயிருமுடா.
பண்ண விடுறா. நான் என்னைக்கு உனக்கு சாக்கெட்டா இருப்பேன்.
நான் பட்டனா இருப்பேன்.
நான் வயிற்றுல வளர்ற குழந்தையா இருப்பேன்.
நான் குழந்தைக்கு நான் அப்பாவா இருப்பேன்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் கற்பை சூறையாட பாக்குறார்.
தம்பி என்ன சொன்னேன்னா நான் செகலை சேர்த்து அரைஞ்சே வருவேன். உனக்கு நான் தித்திக்கிற தேனா இருப்பேன்.
நான் கையில ஊத்திட்டு நக்குவேன்.
இப்ப மாட்டிக்கிறேன். என்னைக்கு உனக்கு தாகம் திக்கிற நீரா இருப்பேன்.
தாகம் தைக்கிற நீரா இருப்பேன். நான் மடக்கு மடக்குன்னு குடிச்சு மூத்திரமா போயிருவேன்.
நான் உனக்கு பிராயல கோழி முட்டையா இருப்பேன்.
அதை இப்ப திங்கிறோன்னு நான் வெறும் குசுவா இருப்பேன். முட்டை குசுவு நல்லா வீசும். நினைச்சு பார்க்க முடியல. ஐயோ அப்பா. ஐயோ முட்டை.
ஐயோ போச்சா?
உனக்கு காலம் பூரா நீ கட்டுற பாவாடையா நான் இருக்கணும்.
நாலு நாடாவா இருக்கணும்.
அதான் நான் நெருப்ப வச்சு கொளுத்தணும்.
உன் உடம்போட உடம்ப ஒட்டி நான் சட்டியா இருக்கணும்.
நாலு வைக்கிற ஃபேமஸா இருக்கணும்.
ஏய், அது யாரா அது எப்படி?
அவரு அதை சொன்னோன்னு எங்கடா போய் இருக்க போறேன். அதான் தலைவா.
அடே, பேம்பஸ்ன்றது பேபி.
ஏங்க பேம்பர்ஸ்லாம் குழந்தை போடுறதா இல்ல பெரியவங்க போடுறதா?
நீ மூடு வா.
போ.
அப்ப அப்படி ரிவல்ஸ் வந்து இப்போ இடிக்கிற இடியில நான் உரலா இருக்கணும்.
நான் உலக்கையா இருக்கணும்.
குத்துங்க ஏஜமா, குத்துங்க.
அங்கே கலவரமாகுது.
சரி விடுங்க, நான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் நைட்ல உனக்கு நான் மெத்தையா இருக்கணும்.
நான் கட்டலா இருப்பேன்.
என்னடா,
என்னடா
நான் உனக்கு கம்பு கூட்டா இருப்பேன்.
அதுல வந்து முளைக்கிற மத்தலா இருப்பேன். எதையும் விட மாட்டேன், எதையும் விட மாட்டேன். விடுவேனா? ஓடிப்போ. வந்துட்டியா?
நான் தொப்புலா இருப்பேன்.
நான் அதுல வெறும் அழுக்கா இருப்பேன்.
டேய், தொப்புல இருந்தா ஓட்டையா இருந்தாலும் பரவாயில்ல, அழுக்கா இருப்பாங்க. எங்க அந்த பரிசு பையன் போயிட்டா?
நேத்தெல்லாம் டீ வாங்கி கொடுத்தா நீ.
அரியாய் வா. எங்கடா அவ?
அவன் தானே போயிட்டியா?
இப்ப நீ தப்பிக்கவே முடியாது. நான் சொல்றது மாதிரி நீ சொல்ல முடியாது, சொல்லவே முடியாது.
ஏன் சொல்லுவேன்.
ம், நான் பேனா இருப்பேன்.
நானும் போய் சீப்பை வச்சு இழுத்து போடுவேன். எடுத்துக்கிட்டு நறுக்குனா உள்ள முளைஞ்சிருச்சு இருக்கு பேனு.
ஐயோ
என்னைக்குமே அவ உனக்கு கொழுந்தியானே.
தீயாத்த எரியுது.
ஐயோ முடியல,
முடியலன்னு ஆஸ்பத்திரி கூட்டு போ.
அட முடிங்க.
சிரிச்சா? சிரிச்சுதான் இருச்சான்.
மனுஷனோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறதுல உள்ள போய்
நான் உனக்கு
போ போ உள்ள போ போ.
ஐயோ
இப்ப மாட்டிக்கிடுவேன். உனக்கு நான் பசியாத்திர பால் மாடா இருப்பேன்.
நான் அதுல கறக்கிற விளக்கண்ணையா இருக்கேன்.
ஐயோ கடிச்சிருச்சுன்னா என்னால ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது. முடிங்க.
ஐயா, செவ்வரளி தோட்டத்தில் உன்னை நினைச்சு செந்தக்கிட்ட பாடதம்மா ராதா மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவும் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே சேப்பரியாவுக்கு பூச்சி கடி தாங்கவில்லை. செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு செந்தக்கிட்ட பாடதம்மா இந்த மனசு. கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நான் இது மனசினிலே பொண்ணோட நல்ல அடி. ஆனா சமாளிக்கிறேடா. அவன் நல்லா கட்டி பிடிச்சிட்டு கட்டி பிடிச்சி மேலே ஏறினா என்ன என்னடா பண்ற? கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே.
பொம்பளை இல்லாம காதல், நான் லூசு பயில. பொம்பளை இல்லாம காதல் பண்ணிருக்கேன்.
ஐயோ ஐயா, தேவப்பிரியா போனதுக்கு ரொம்ப நன்றி. நீ வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
எதுக்கு நான் நினைச்சு சொன்னேன் இப்ப? எதுக்கு சொன்னேன் இப்ப? நான் பொம்பளை இல்லாம புது சட்டை நான் உட்கார போய்
உன்னை யாரா சட்டை விட்டு வர சொன்னது?
நான் சொல்ற கேள்றா, பொம்பளை இல்லாம காதல் பண்ணிட்டு அங்கே ஆ ஆளு கத்திக்கிட்டு இருக்காரா?
ஏன்டா
இன்னமும் சத்தம் கூட வந்துண்டோ அம்மா அங்க
அம்மா போடு
நீ பட்டணம் மாட்ட வேணாம்.
தாத்தா நில்றா.
வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்கம் மறந்தா பொம்பளை இல்லை. ஆசையே சொல்ல நினைச்சேன் சொல்லாமத்தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்தில் என்ன நினைச்சு செந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்போம் அடங்குதில்லை. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு செந்துக்கிட்ட பாடுதம்மா இந்த மனசு. உங்க ரெண்டு பேரும் சம்பளம் கொடுத்தா தானடா. என்ன அவுட்டு கேக்குது மொத்த அவுட்டு அவுட்டு. என்ன கபடி பத்துற? என்னடா கபடி பத்துறிய? போங்கடா.
எங்களுக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. நான் சும்மா சுண்டல் விற்க வந்தவன்.
நான் வெள்ளரிக்காய் வைக்க வந்தேன்.
வெள்ளரிக்கா வா வெள்ளரிக்கா பிடிக்காம சொல்றா.
இன்னும் பொம்பளை புள்ள வராதா? நான் ஒரு வட்டம் கூட கட்டி முடிக்கிறேன்.
ஐயா வந்துரு, முகம் வாங்கி செத்து போவேன்.
பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன். பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கேன்.
அதுக்கு அண்ணன் என்ன செய்யணும்?
அந்த லேசை மட்டும் கூட்டி விடுங்களே, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சேர்த்து நான் தரேனே. காசு இல்லைடா காசு.
நான் ஆயிரத்தி ஐநூறு தரேன்.
ஆனா ஆயிரத்தி எண்ணூறு நான் தரேனே.
நான் ரெண்டாயிரமா தரேன்.
ஏய், என் பிரச்சனை கிராஸ் ஆக்கிட்டு இருக்க குழந்துன்னு
ரெண்டாயிரத்தி நூறு நமக்கு இருக்கு.
நான் மூவாயிரமா தரேன்.
மொத்தம் காதை கேட்காது, எப்படி கேட்கும்?
எங்க அண்ணன் இந்த ஒரு வேலை தான் பார்க்கல.
குழந்தை உட்கால ஓடி கூட்டி வச்சு அடிக்கிறே. என்ன பேர் தெரியுமா? பொம்பளை வந்துட்டாடா.
ஏலே, அவன் வாயை பார்க்கும்போது மீன் மாதிரியே இருக்குடா.
அப்படின்னு வராதா?
நீ வாயை அப்படி வைக்காதடா.
அப்பா பால்
மாடு வத்து மாடா போயிருச்சுப்பா. நீ போப்பா. அப்பா பாரு இந்த ஒரே பருவத்து
பால் கேட்டா அவன் டீ கொண்டு வராம என்ன துணியை குடிக்க.
நானும் போவேன்,
வர வர
எடுபட்ட தூமையை பிடிக்கி.
வருவான்.
வாய.
அந்த பிள்ளை எல்லாத்தையும் கட்டிட்டு தவசரம் நிக்கிறாப்பா.
நான் பார்த்துட்டேன். அது அவங்க அம்மாடா லூசு முண்டா போயிட.
அம்மானாலும் பரவாயில்ல, எனக்கு பொம்பளைனா போதும்.
இப்பதான்டா என் மச்சாங்கிற கரெக்டா. நானும் சோறு இல்லாம கூட இருந்துருவேன்டா.
ஆமா ஆமா.
பால் குடிக்கிறான்டா அவன்.
கடிச்சு வச்சுட்டானா?
அப்பா ஆண்டவரே, கட்டளை வேளாங்கண்ணி மாதா ஸ்ரீ மாரியாத்தா ஒய்யடா.